அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். நமது புத்தக மதிப்புரையின் நிகழ்வின் தொடக்கமாக மதிப்பிற்குரிய முனைவர் மா தனலட்சுமி அம்மையார் அவர்கள் தனது சர்வரோக நிவாரணி என்னும் புத்தகத்தை மதிப்புரை செய்ய உள்ளார். அம்மையார் அவர்களுக்கான நேரம் தொடங்குகின்றது. அம்மா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புத்தக மதிப்புரை என்ற நிகழ்வில் சர்வ நிவாரணி என்ற புத்தகத்தை மதிப்புரை செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சர்வரோக நிவாரணி என்ற நூல் ஒருவரால் எழுதப்பட்டது அல்ல, தொகுப்பு நூல். தொகுப்பாசிரியர் சுவாமி பூமானந்தா பல்வேறு உள்ளது. பதினாறு அத்தியாயங்கள் எதை பற்றி பேசுகிறது என்றால் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது, சர்வ ரோக நிவாரணி. சர்வம் அப்படின்னா அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். ஆமாம், ஆ கேக்குது சார். சார் கேக்குது சார். நான் பேசுறது கேக்குதா சார்? சார் நான் பேச ஆமா சார். ஸ்ட்ரீம் யார்டு. சார் நான் தொடர்ந்து பேசலாமா? சார் நான் தொடர்ந்து பேசலாமா? சார் நான் பேசுறது கேக்குதா சார்? சார் நான் தொடர்ந்து பேசலாமா?
தனலட்சுமி அம்மா, நீங்க பேசுறது கேக்குது, பேசுங்க.
பேச ஆ சரிங்க சார். அங்க வேற ஏதோ பேசிட்டு இருக்காங்க, அதான். Okay okay. சர்வலோக நிவாரணி என்ற நூலினை குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். சர்வம் என்றால் அனைத்தும் என்று பொருள், ரோகம் என்றால் பிணி, அனைத்து பிணிகளுக்கும் மருந்து, அதுதான் அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக எதை கருதுகிறது என்றால் சிறுநீரைத்தான் இந்த நூல் வந்து சுட்டி காட்டுகிறது. இந்த சிறுநீரை வந்து எதை சுட்டி காட்டுகிறது என்றால் இந்த இந்த நூல் வந்து சர்வரோக நிவாரணி என்ற தலைப்பில் சிறுநீர் சிகிச்சையை பற்றி பேசுகின்றது. ஆமா, இது பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அவங்க பேசுறது எல்லாமே எனக்கு கேக்குது.
எங்க எனக்கு நீ எனக்கு நீங்க பேசுறது மட்டும்தான் கேக்குது.
சர்வம் என்றால் அனைத்தும், பிணி என்றால் ரோகம் என்றால் பிணி, நிவாரணி என்றால் மருந்து. அனைத்து பிணிகளுக்கும் ஒரே மருந்தாக சிறுநீர் சிகிச்சையை பற்றி இந்நூல் விவாதிக்கிறது. இதனுடைய தொகுப்பு அப்படின்னு பார்த்தா சுவாமி பூமானந்தர் தொண்ணூறு பக்கங்கள், பதினாறு அத்தியாயங்கள், தெய்வீக வாழ்க்கை சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதை வந்து பதிப்பித்திருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் இது கடைபிடிக்கப்படுவதாக இந்த நூல் வந்து நமக்கு வந்து சொல்லுகின்றது. இந்த நூல் நமக்கு சொல்கிறது. இது வீட்டு வைத்தியமாக செய்து கொண்டிருக்கிற தகவலை இந்த பதிவு செய்தது. காலம் காலமாக பல்வேறு நூற்றாண்டுகளாக இந்தியாவில் இந்த சிறுநீரை சிறுவர்கள் கொண்டு கொடுப்பதாக இந்த நூல் வந்து பதிவு.
தம்பி அவங்க வெளியே போயிட்டாங்களோ?
வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? நாகேஸ்வரி அம்மா அந்த சிறப்பு விருந்தினர் இல்லையா?
ஆஹ் தம்பி இப்ப நீங்க பேசுறது கேக்குது. ஆனா அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு ரொம்ப நெட்வொர்க் இதா இருந்தது, ஆனா ரவுண்ட் ஆகிட்டே இருந்தது. அப்புறம் அவங்க வெளியே போயிட்டாங்க.
சரி.
ஆனா திரும்ப இன்னொரு இன்னொருத்தவங்க தெரியுறாங்க.
ஆ நாகேஷ் அக்கா, நான் உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில நான் கால்ல வரேன்.
ஆனா
ஸ்ரீகலா அக்கா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில கால்ல வரேன். ஆ சரிங்களா?
ஆ சரி ஓகே. ஆ இப்ப இதுல இருக்கவா?